வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி கோயிலுக்கு செல்கின்ற செய்தியை பிரான்மலை அஷ்டமடம் அஷ்டகசம் அஷ்டநாகம் தாங்கிய சிம்மாசனம் ஏகாதேசிக்கு துவாதேசி ஆதீனம் வேப்பம்பூ மாலை உடைய ஈசானிய சிவாச்சாரியார் நகரத்தார்களுக்கும் பாண்டிய அரசருக்கும் திருமலையருக்கும் குருதேசிகர் பழனி தலத்தினுடைய அதிசெய்திகளையும் நேமமான குமரப்பையா பட்ட பிரயாசையையும் பழனி தலத்தில் தெய்வ சிகாமணி பண்டாரத்து மகன் தெய்வநாயக பண்டாரமும் மேற்படியர் பெண்சாதியும் இருக்கின்ற நடவடிக்கைகளையும் கேட்டு விசாரித்து மிகவும் குருதேசிகர் மகிழ்ந்து நாமும் பழனி கோவிலுக்கு தைப்பூசத்திற்கு போவோம் வருக என்று உத்தரவு கொடுத்தார். அதுபோல் ஆகட்டும் என்று குமரப்பையா சொல்ல குருதேசிகர் நான் அங்கே வந்தால் எனக்கு மடத்து பூசைகளை தங்கிச் செய்ய வழிவகைகள் உண்டா என்று கேட்டார். குமரப்பையாவும் தெய்வநாயக பண்டாரத்திடத்தில் மனை சுத்துக்கட்டும் ஆறு கால் கூடமும் இருக்கிறது. அதில் ஒரு பக்கம் சன்னிதானம் ஆதீனம் வைத்துக் கொள்ளலாம். அதுபோல் வரும் ஆண்டு தைப்பூசத்திற்கு போகலாம் என்று குருதேசிகர் சொல்ல உத்தரவின்படி நடக்கின்றோம் என்று குமரப்பையாவும் விடை பெற்று கொண்டு தன் வீட்டிற்கு போய் சேர்ந்தார். மறுமாதம் பழனி கோவிலுக்கு உப்பு கடகம் வழக்கம் போல் வாங்கி வந்து பண்டாரத்தை கண்டு எங்களுக்கு குருதேசிகர் தைப்பூசத்திற்கு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள், அது மேலைக்கு அழைத்து வருகின்றோம் என்று சொல்லி கேட்டார். அப்படியே குருதேசிகர் வர என்னுடைய மனை என்ன புண்ணியம் செய்திருக்கிறதோ என்று அதிகமாக மகிழ்ந்து அது மேலைக்கு நல்லது என்று பண்டாரம் சொல்ல பண்டாரத்தையாவுக்கு கொடுக்கின்ற கட்டளை பணமும் கொடுத்து அம்மாளுக்கும் வழக்கப்படி கொடுத்து ஊருக்கு போனார்கள். தைப்பூசத்திற்கு ஈசானிய சிவாச்சாரியார் உத்தரவு போல் குமரப்பையாவும் போய் சேர்ந்து கண்டு பேசி அது மேலைக்கு குருதேசிகர் வாகனம் பல்லக்கு தயார் செய்து சகல விருது வாத்தியத்துடன் பகல் தீவட்டியுடன் பழனி கோவிலுக்கு வந்து தெய்வநாயக பண்டாரம் வீட்டில் இறங்கி மறுநாள் மலை கோவிலுக்கு போய் சுவாமி அபிஷேகம் முதலானது செய்து வீட்டுக்கு வந்து இந்த தெய்வ சிகாமணி பண்டாரத்து மகன் தெய்வநாயக பண்டாரத்து மனையில் ஒரு மடமாக வைத்து தைப்பூசத்தில் மகேஸ்வர பூஜையும் பிராமினால் போஜனமும் செய்தால் மிகவும் தேவலை. இந்த பழனி தலத்திற்கு வந்ததன் பேரில் தங்கள் முதலாகிய பேர்களுக்கு அதிக லாபமும் எனக்கு இந்த தரிசனமும் கிடைத்தது. ஆகையால் வருகின்ற தைப்பூசத்திற்கு குமரப்பையாவும் காவடி எடுத்து கொண்டு வர வேண்டும். நானும் வருகின்றேன். இந்த தலத்தைப் போல் வேறு தலத்தை ஈடு சொல்லக்கூடாது. நமக்கு அமைந்த பண்டாரத்தை போல் கிடையாது. இது மேலைக்கு செய்ய வேணும் என்று குமரப்பையாவுக்கும் வந்த நகரத்தார்களுக்கு தெய்வநாயக பண்டாரத்துக்கு சொல்லி அதுபோல் சம்மதித்து பண்டாரத்திற்கு வழக்கம் போல் பணம் இரண்டும் அம்மாள் பார்வதி தாய்க்கு பணம் இரண்டும் கொடுத்து பிரயாணம் சொல்லி அம்மாள் தங்களுடைய கையில் சோறு வடித்து போட்ட மூலமாய் மிகவும் பிரபலமாயிற்று. நாங்களும் நலத்தை அடைந்தோம். எனக்கும் உப்பு செட்டிகள் என்று பெயரும் கிடைத்தது என்று சொல்லி கொண்டு வந்தார்.